மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. ஆண்டவரது மலையில் ஏறத் தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று நமக்காக வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் 24. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் வசனம், மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. அன்புமிக்கவர்களே, இது ஒரு திருப்பயண திருப்பாடல். ஆண்டவருடைய நகரை நோக்கி, ஆண்டவருடைய எருசலேம் ஆலயத்தை நோக்கி இறை மக்கள், நம்பிக்கையாளர்கள் பவனியாக வருகின்ற பொழுது பாடப்படுகின்ற பாடல்தான் இத்திருப்பாடல். இத்திருப்பாடலின் மத்தியிலே ஒரு கேள்வி எழுகின்றது, வைக்கப்படுகின்றது. யார் இந்த அரசர்? இந்த திருப்பாடலை ஜெபிக்க துவங்குவதற்கு முன்பாக அந்த கேள்விக்கு மறைமுகமாக பதில் தரப்படுகின்றது. திருப்பயணிகள் ஜெபிக்க துவங்குவதற்கு முன் இறைவன் மேல் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அறிக்கையாக அறிவிக்கின்றார்கள். முதல் இரண்டு வசனங்கள் இன்றைய தியானத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த முதல் இரண்டு வசனங்கள் படைப்பின் மீது ஆண்டவருக்குள்ள அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்றன. முதலாவது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையன. கடவுள்தான் அனைத்தையும் படைத்தார். அவர்தான் அண்டத்தையும் அதில் அடங்கியுள்ள அனைத்தையும் தோற்றுவிக்கின்றார். எனவே அவர்தான் அனைத்திற்கும் தொடக்க காரணமாக இருக்கின்றார், அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கின்றார். இணைச்சட்ட நூல் 10வது அதிகாரம் 14வது இறைவசனம் இப்படியாக நமக்கு சொல்கிறது. விண்ணும் விண்ணின் வானங்களும் மண்ணும் அதிலுள்ள அனைத்தும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு உரியன. ஆம், அனைத்திற்கும் ஆண்டவர் அதிபதியாக இருக்கின்றார். அனைத்தும் அவருக்கு சொந்தமாக இருக்கின்றன. மேலும் திருப்பாடல் 89 11வது வசனம் இப்படியாக நமக்கு சொல்கிறது. வானமும் உமதே, வையமும் உமதே. பூவுலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் அவரே, நீரே என்று திருப்பாடல் ஆண்டவருடைய பெருமையை, வல்லமையை, அதிகாரத்தை நமக்கு எடுத்துச் சொல்கின்றது.
ஆக ஆண்டவர் அனைத்தையும் படைத்ததின் காரணமாக அனைத்தின் மீது அதிகாரம் கொண்டவராக இருக்கின்றார். என்ற இரண்டாம் வசனம், இந்த திருப்பாடலினுடைய இரண்டாம் வசனம், அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டியவர் அவரே என்று அறிவிக்கின்றது. இஸ்ராயல் மக்களுடைய பண்டை கால புவியியலின்படி கடவுள் கடல்களின் மேல் உலகை நிலைநிறுத்தி உள்ளார். ஒழுங்கில்லாமல் இருக்கின்றது, அமைப்பில்லாமல் இருக்கின்றது, உருவில்லாமல் இருக்கின்றது. அப்படிப்பட்டவற்றை கடவுள் தன்னுடைய படைப்பின் ஆற்றலினாலே ஒழுங்குபடுத்துகின்றார், உருவாக்குகின்றார், அமைப்பை ஏற்படுத்துகின்றார். கடல்கள், ஆறுகள், தரை என்றெல்லாம் அவர் தோற்றுவித்து அமைப்பை ஏற்படுத்துகின்றார் என்று திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. திருப்பாடல் 102 25வது இறைவசனம் இப்படியாக சொல்கிறது: முற்காலத்தில் நீர் பூவுலகிற்கு அடித்தளமிட்டீர். ஆக அமைப்பவர் ஆண்டவர், அனைத்தையும் உருவாக்குபவர் ஆண்டவர். மேலும் திருப்பாடல் 136 6வது வசனம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது: கடல் மீது மண்ணகத்தை விரித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். கடல்களின் மீது மண்ணகத்தை அவர் அமைத்திருக்கின்றார், அதை விரித்து வைத்திருக்கின்றார். எனவே நன்றி சொல்லி ஆண்டவரை புகழுங்கள் என்று திருப்பாடல் 136 6வது வசனம் அழைப்பு கொடுக்கின்றது. ஆக கடவுள் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி இருப்பதினாலே அவர் அனைத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவராக இருக்கின்றார். ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். இந்த முதல் இரண்டு வசனங்களிலே வெளிப்படையாக கடவுளுடைய அரசை பற்றியோ கடவுள்தான் அரசர் என்றோ சொல்லப்படவில்லை. ஆனால் கடவுளுடைய அதிகாரம் சொல்லப்படுகின்றது, கடவுளுடைய ஆற்றல் வெளிப்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் அப்படி வல்லமை படைத்தவர், அனைத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவர், அவர்தான் அரசர் என்று மறைமுகமாக அறிக்கையிடுகின்றது இத்திருப்பாடல். இத்திருப்பாடலின் 7-10 வரை உள்ள வசனங்களிலே 5 முறை யார் இந்த அரசர், மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ என்ற கேள்விக்கு இதோ பதில் முதல் 2 வசனங்களில் மறைமுகமாக இருக்கின்றது. அன்பு மிக்கவர்களே, நம்மை படைத்து இவ்வுலகை படைத்து அனைத்தையும் ஒழுங்குபடுத்திய ஆண்டவரே நம் அரசராக இருக்கின்றார். அவருக்கு பணிந்து வாழ்வதும் அவர் தலைமையை ஏற்றுக்கொள்வதும் தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்றன.
செபம் செய்வோமா? அப்பா பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியாரே, மூவொரு இறைவாமை போற்றி புகழ்கின்றோம். எங்கள் வாழ்வின் அரசராக அதிபதியாக நீர் இருக்கின்றீர். எங்களை நீர் வழிநடத்தக்கூடிய ஆண்டவராக இருக்கின்றீர் என்று உணர்த்துவதற்காக நன்றி ஆண்டவரே. படைப்புகளிலிருந்து, படைப்புகளின் அமைப்புகளிலிருந்து உம்முடைய அதிகாரத்தை பார்த்து தெரிந்து அதை ஏற்று உமக்கு பணிந்து வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. ஆமென்.